திண்டுக்கல் பேருந்தில் அமர்ந்திருந்த பெண்ணிடம் செயின் பறித்த வழக்கில் AMC சாலையில் வாகன சோதனையின் போது மேலும் ஒருவர் கைது, செயின் மீட்பு. வெள்ளிக்கிழமை இரவு 9 மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் கடந்த மாதம் அமுதவல்லி என்பவர் திருச்சி செல்லும் பேருந்தில் அமர்ந்திருந்த போது அவர் அணிந்திருந்த 4 பவுன் தங்கச் செயினை பறித்துச் சென்ற வழக்கில் நகர் வடக்கு காவல்துறையினர் சூர்யா என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின்படி ASP Sibin மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் CCTV காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி உதவியுடன் CCTV பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே திண்டுக்கல் AMC சாலையில் வாகன சோதனையின் போது இவ்வழக்கில் தொடர்புடைய விவின் கிளின்டன் என்பவரை திண்டுக்கல் நகர் வடக்கு காவல்துறையினர் கைது செய்து அவரிடம் இருந்த நகையை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.